Hello friends, welcome to smart family. இன்றைக்கி வீடியோவில் சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நான் தயிர் சாதத்துக்கு தான் சைட் டிஷ்ஷாக செஞ்சுருக்கேன். சூப்பராக இருந்தது. இது எல்லா வகையான சாப்பாடுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஆல் வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். ஓகே, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் 3 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தடிமனாக கட் பண்ணிக்கணும், மெலிசாக கட் பண்ண வேண்டாம். இது வந்து 1/4 கிலோ அளவு இருக்கும். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் கடாய் வச்சுக்கலாம், இல்லாட்டி பேன் வச்சுக்கலாம். அதில் 2.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கும் இதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இந்த எண்ணெயிலே ஒரு 3 to 4 minutes அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்துடும். நான் எடுத்திருக்க உருளைக்கிழங்கு வந்து இது மண் உருளை. இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இன்னொரு உருளைக்கிழங்கு இருக்கும், அது ஸ்வீட்டாக இருக்கும், மாவு மாதிரி இருக்கும், அது டக்குன்னு வெந்துடும். இப்போது 1/4 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். அடுத்து 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சமாக, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது இந்த எண்ணெயிலே ஒரு 3 மினிட்ஸ் இந்த மாதிரி வதக்கி விட்டதும் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இது மண் உருளைன்றதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி இல்லாட்டி எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றணும். எண்ணெய் அதிகமாக ஊற்றினா எண்ணெயிலே வேகும். நம்ம இன்றைக்கி எண்ணெய் ஊற்றலை, தண்ணி ஊற்றி தான் கொஞ்சம் வேக வைக்கிறோம். தண்ணி ஆட் பண்ண வேணான்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆயில் 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றிருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். இந்த வறுவல் வந்து செம டேஸ்ட்டாக இருந்தது. தயிர் சாதத்துக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆல் வெரைட்டி ரைஸ்க்குமே சூப்பராக இருக்கும். கீரை சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.